இப்படி குர்ஆன் வசனங்களை அழகுற எடுத்துரைத்த ஒருவர் ஒரு இளம்பெண் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். நீங்கள் அவங்களுடைய செய்திகளில் வந்து சும்மா சாதாரணமாக புரட்டி பாருங்கள், அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்டார்கள் ஆனால் அந்த கேள்விக்கு ஆதாரத்துடன் பதில் சொன்னவர்கள் அவங்க தான். வேற எல்லாம் கூடும் கூடாது, செய்யலாம் செய்யக்கூடாது, இப்படி எல்லாம் இருக்காது. செய்யலாம், அதுக்கு இந்த வசனம் ஆதாரம், செய்யக்கூடாது இந்த நபி வழி ஆதாரம். இப்படித்தான் ஆயிஷா நாயகம் சொல்லுவாங்கன்னா, பெண்கள் இல்லை பரவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியை பத்தாக ஆக்குவார்கள், இல்லாததை நிறைய பேசுவார்கள். இதுதான் பெண்களுடைய இயற்கை. ஆனால் ஆயிஷா நாயகி அவர்களை பார்த்தீர்களானால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே வளர்ந்த அவர்கள் எந்த செய்தியை சொன்னாலும் ஆதாரத்துடன் சொல்ல வேண்டும். ஒரு கட்டத்தில் சஹி முஸ்லிமில் நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை ஆயிஷா நாயகி நினைவூட்டுகிறார்கள். ஜனாசாவை பள்ளியாசல் வச்சு தொலை வைக்கலாமா வைக்கக்கூடாதா? சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை பள்ளியில் வைத்து தொலை வையுங்கள் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அங்கே இருக்கிறவங்களெல்லாம் அது எப்படி ஜனாசாவை வந்து மையத்தை கொண்டு வந்து பள்ளியாசல் உள்ளுக்குள்ளே வச்சு எப்படி தொலை வைக்கிறது அப்படின்னு ஆட்சேபனை அங்கே செய்கிறாங்க. அப்போ சொன்ன உடனே ஆயிஷா நாயகி அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தொலை வைக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லலை. ரொம்ப அழகா ஆதாரம் எப்படி வாசகத்தை சொல்கிறாங்க. சஹி முஸ்லிம் நீங்கள் பார்க்கலாம். மா அஸ்ரா மா நசியன் நாஸ், மறந்துவிட்ட ஒரு விஷயத்தில் மக்கள் ஏன் அவசரம் காட்டுகிறார்கள்? உங்களுக்கு முன்னாடியே நடந்த சம்பவம் தெரியும், நீங்க மறந்துட்டீங்க. அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துல இதுக்கு சான்று இருக்குது. அப்படி மறந்துவிட்ட ஒரு விஷயத்தில் அவசரப்பட்டு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க? மா சல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹல் பின் பைலா இல்லா ஃபில் மஸ்ஜித். சஹல் பின் பைலா என்ற ஒரு தோழருக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பள்ளியாசலில் தான் வைத்து தொழு வைத்தார்கள். ஒரு சம்பவம் இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே. மறந்துவிட்ட ஒன்று நீ உங்களுக்கு நினைவுல இல்லாமல் போயிருச்சு, ஆனால் அதை மறந்துவிட்ட ஒரு இதை வைத்துக்கொண்டு கூடாது என்று ஏன் ஃபத்வா கொடுக்குறீங்க, ஏன் இந்த கருத்தை சொல்லுகிறீர்கள் என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க. ஒரு பெண்ணு தான். இது மாதிரி நம்முடைய பிள்ளைகள் சொல்வார்களா? நம்முடைய பெண் பிள்ளைகள் சொல்வார்களா? நம்முடைய பெண் பிள்ளைகள் இது போன்ற செய்திகளை ஆதாரமாக காட்டுவார்களா? காட்டுவார்கள். எப்போது காட்டுவார்கள்னா நபிமொழியோடு திருமறை குர்ஆனோடு அவர்களுடைய தொடர்பு இருக்குமானால். இப்போ ஜும்மா இருக்கிறது, ஜும்மாவில் வந்து பெண்கள் வரணும்னு கட்டாயம் இல்லை, மார்க்கத்தை படிக்கணும்னா ஆர்வப்பட்டு வரலாம். வரும்போதே அந்த பிள்ளைகளையும் அழைத்து வருவார்களே ஆனால் நபிமொழிகளை கேட்டு கேட்டு அவர்களுக்கு நினைவில் வரும். பல இடங்களில் அந்த செய்திகளை ஆதாரமாக காட்டுவாங்க. இல்லை நம்ம உட்காந்துக்கிட்டு நாடகத்தை பார்த்துக்கொண்டு நம்ம பிள்ளையும் வலது பக்கம் ஒரு பிள்ளையும் இடது பக்கம் ஒரு பிள்ளையும் நாடகத்தை பார்த்து வந்தால் நம்ம அழுகுற மாதிரி உட்கார வச்சு அதுவும் சேர்ந்து அழுதுட்டு தான் இருக்கும்.